சொக்கநாதர் பெற்றெடுத்த பிள்ளையாராம், நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம். கைலாய மலையை விட்டு தெற்கே வந்தாராம், இப்போ பிள்ளையாரு பட்டி கண்டு இருந்து விட்டாராம். கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்றாரம்மா. சொக்கநாதர் பெற்றெடுத்த பிள்ளையாராம், நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம். பார்வதியார் பெற்றெடுத்த பிள்ளையாராம், ஒரு பாதவழி தரிசனமா கிடைச்சிடுவாராம். பாதவழி விட்டவர் பாறைய கண்டாராம், அந்த பாறையிலே கற்பகமா எழுந்து விட்டாராம். கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்றாரம்மா. சொக்கநாதர் பெற்றெடுத்த பிள்ளையாராம், நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம். வேலவரு முன்பிறந்த பிள்ளையாராம், ஒரு வேதவடிவான தெய்வம் பிள்ளையாராம். ஞானப்பழம் வாங்கி தைக்க நடந்து வந்தாராம், நம்ம பிள்ளையாரு பட்டி கண்டு தங்கி கொண்டாராம். கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்றாரம்மா. சொக்கநாதர் பெற்றெடுத்த பிள்ளையாராம், நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம். ஆனை முகம் மாணவர் பிள்ளையாராம், கெட்ட ஆணவத்தை வேறறுத்த பிள்ளையாராம். ஆலமரம் அரசமரம் பார்த்து நின்னவராம், இப்போ பிள்ளையாரு பட்டி கண்டு தங்கி கொண்டவராம். ஆலமரம் அரசமரம் பார்த்து நின்னவராம், இப்போ பிள்ளையாரு பட்டி எனக்கு சொந்த முன்னவராம். கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்றாரம்மா. கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்றாரம்மா. சொக்கநாதர் பெற்றெடுத்த பிள்ளையாராம், நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம். கைலாய மலையை விட்டு தெற்கே வந்தாராம், இந்த பிள்ளையாரு பட்டி கண்டு தேர்ந்து விட்டாராம். கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்றாரம்மா.
சொக்கநாதர் பெற்றெடுத்த பிள்ளையாராம், நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிள்ளையாரை வணங்கணுன்னா நிச்சயமாக தொட்டது துலங்கும்.